Welcome to Amma's Kutty Kitchen. இன்றைக்கி குளு குளுன்னு சம்மர் சீசனுக்காக பால் சர்பத் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் பால் எடுத்துக்கணும். உங்களுக்கு பால் திக்காக வேணும்னா நீங்கள் தண்ணி ஊற்ற வேண்டாம், இல்லைன்னா ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு ஒரு 3 பேர் தாராளமாக குடிக்கலாம். இந்த பாலை நல்லா காய்ச்சி எடுத்துக்குங்க. பால் காஞ்சதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் டீ காஃபிக்கு எந்த அளவு சுகர் ஆட் பண்ணுவீங்களோ அந்த அளவு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 6 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். சுகர் கம்மியாக சாப்பிட்றவங்க நீங்கள் கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம். இது சூடு ஆறுற வரையும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அதுக்குள்ளே இன்றைக்கான டிப்ஸ் எங்கள் அம்மா சொல்லுவாங்க.
விளக்குல ஒத்த பூ வச்சோம்னா டக்கு டக்குன்னு கீழே விழுந்துடும். அதனால் ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்து விளக்கு மேலே இந்த மாதிரி கட்டி விட்ருங்க. இப்படி கட்டினதுக்கப்புறம் பூவை எடுத்து இந்த ரப்பர் பேண்டில் சொருவி வச்சிட்டிங்கன்னா கீழே விழுவாது. இந்த டிப்ஸை எனக்கு புவனேஸ்வரி அக்கா தான் சொன்னாங்க. எனக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனை பூ வேணாலும் சொருவி விட்டுக்கலாம், அழகாக நிற்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ பால் ஆறிடுச்சு. நான் கிளாஸில் nannari சிரப் சேர்த்துக்கிறேன். இப்போதைக்கு நான் ஒரு கிளாஸுக்கு 2 ஸ்பூன் அளவு nannari சிரப் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு தேவைப்பட்டால் இன்னொரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்க பாலை ஒரு ஒரு கிளாஸ்லேயும் ஊற்றிக்கணும். வெயில் டைமுக்கு nannari சர்பத் ரொம்ப நல்லது. இந்த நன்னாரியை பால் சர்பத் இல்லாமல் நீங்கள் லெமன் ஜூஸ் இதிலலாம் கூட ஆட் பண்ணி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பாலை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லெமன் nannari சர்பத்தோட வீடியோ வேணும்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எனக்கு சிரப் கொஞ்சம் கம்மியாக தெரியறதுனால நான் ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கிறேன். இந்த 3 ஸ்பூன் அளவு எல்லாருக்குமே கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும். ரம்ஜான் வரதுனால நிறைய பேர் ஃபாஸ்டிங்கில் இருப்பாங்க, அவங்க கூட இந்த ரெசிபி ட்ரை பண்ணலாம். அடுத்தது 1லேருந்து 2 ஸ்பூன் அளவு சப்ஜா சீடு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சாலே நல்லா ஊறி வந்துடும். அதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த பாலில் ஆட் பண்ணிக்கலாம். இது சேர்த்தது போக மீதம் உள்ள சப்ஜா சீடை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. லெமன் ஜூஸ் போடுறீங்கன்னா நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம், இல்லைனா நீங்கள் ரோஸ் மில்க் அதில் கூட நீங்கள் சேர்த்து சாப்பிட்லாம். உடம்புக்கும் ரொம்ப குளிர்ச்சி. அவ்வளோதான், பால் சர்பத் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டால் ஐஸ் க்யூப் சேர்த்து சர்வ் பண்ண வேண்டியதான். கண்டிப்பாக இந்த வெயில் டைமில் எல்லாருக்கும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு like, share, comment and subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.